சிறுவர்களே, ஒரு கதை சொல்வீர்களா?
ஆ.
சொல்லுங்கள், ஒரு அழகான ஒரு கதை.
ஒரு ஊர்ல ஒரு கருப்பு பூனையும் வெள்ளை பூனையும் இருந்துச்சாம். அந்த கருப்பு பூனையும் வெள்ளை பூனையும் எப்பவும் ஒரு ஒரு வீடா போய் திருடி சாப்பிடுமாம்.
ஐயோ, திருடவா செய்யும்?
அப்போ ஆ, திருடி சாப்பிடுமாம்.
சரி.
உடனே ஒரு நாள் நான் அவங்க நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு பண்ணை பார்த்தாங்க. அப்போ அவங்களுக்கு ரொம்ப பசியா இருந்துச்சா.
ஒரு பெண்ணை பார்த்தது?
பண்ணு பண்ணு.
பண்ணா?
ஆமா, பண்ணை பார்த்தாங்க.
சாப்பிடக்கூடியதா?
ஆமா.
சரி, பன்.
அந்த பண்ணை பார்த்தாங்களாம்.
ஆ
அந்த மரத்துக்கிட்ட பன் இருந்தா.
ஆ
உடனே அதை எடுக்கலான்னு சொல்லிட்டு ரெண்டு பூனையும் போவாங்களாம்.
ஆ
உடனே ரெண்டு பூனையும் சண்டை போட்டாங்களாம்.
ஆ
இது நான் தான் முதல்ல பார்த்தேன், அதனால நான் தான் சாப்பிடுவேன், நான் தான் சாப்பிடுவேன்னு சண்டை போட்டிருந்தான்.
ஆ
அப்போ அந்த மரத்துக்கிட்ட ஒரு குரங்கு இருந்தான்.
ஆ
அந்த குரங்கு சொல்லிச்சான், சண்டை போடாதீங்க, நான் உங்களுக்கு பிரிச்சு தரேன்னு.
ஆ
உடனே அவங்க அந்த பூனை அந்த குரங்கிட்ட கொடுத்தான்.
ஆ ஆ ஆ
உடனே பிச்சுச்சான். பிச்சோடனே ஒன்று பெருசா இருந்தா, ஒன்று சின்னதா இருந்தா.
ஆ ஆ
அப்போ அந்த பூனை சொல்லிச்சான், இது பெருசா இருக்கு, இது சின்னதா இருக்குன்னு. உடனே பெருசா இருந்ததை இந்த பிச்சாங்க.
ஆ
அடுத்து பெருசா இருந்தது சின்னதாச்சான், சின்னதா இருந்தது பெருசாச்சான்.
ஆ ஆ.
அடுத்து அப்படி பிச்சு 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 அந்த குரங்கும் வாயில போட்டு போட்டு அது தீந்தான்.
ஓ, ஏமாந்து போச்சு இல்லையா?
உடனே அந்த பூனை ஏமாந்து போச்சான். ஆமா.
அதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? பெருசோ சின்னதோ கிடைச்சத அவருக்கு சரி இவ்வளவுதான் எடுத்திருந்தா பிரச்சனை இல்லை.
ஆமா.
இப்போ ரெண்டு பேரும் சண்டை போட்டதுனால லாபம் குரங்கு. அதனால நம்மவும் வந்து ஏதோ கிடைச்சாச்சுன்னா கொஞ்சம் கூடி குறைஞ்சிருந்தாலும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம நண்பர்களோட விடணும். அப்படிதானே நண்பரே? அப்படிதானே? சரி சரி, மிக்க மகிழ்ச்சி, வெற்றி உண்டாகட்டும். சரி, ஓகே. சரி, அடுத்து நண்பரிடம் ஒரு கதை கேட்போம். நண்பரே, ஒரு கதை சொல்லுங்கள்.
கதை இல்லை, விடுப்பு விண்ணப்பம்.
ஆ, கதை இல்லையா? விண்ணப்பமா? சரி, விடுப்புன்னா என்ன? விடுப்புன்னா நம்ம பள்ளியில விடுப்பு எடுக்கிறதா இல்ல வேலையில?
பள்ளியில்.
ஓ, பள்ளியில, பள்ளிக்கூடத்துல வந்து இன்னைக்கு எனக்கு விடுப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியருக்கு விண்ணப்பம் கொடுக்கிறது இல்லையா?
ம்.
சரி, அதை எப்படி கொடுக்கலாம்? யார் யாருக்கு கொடுக்கிறது சொல்லுங்கள்.
வகுப்பாசிரியருக்கு.
வகுப்பாசிரியர் எதுக்காக விண்ணப்பம்?
இந்த லீவ் எடுக்கிறது.
லீவ் எடுக்கிறதுக்கா? விண்ணப்பம் லீவும் எல்லாம் ஒண்ணுதான். ஆங்கிலத்தில் சொல்லக்கூடாது. விண்ணப்பம்னா கடிதம் கொடுக்கிறது, லீவுன்னா ஓய்வு இல்லையா? சம்மந்தம் எல்லாம் பேசுனா எப்படி? எனக்கே ஒன்றும் தெரியாது, நீ ஆங்கிலத்தில் பேசினா எனக்கு புரியாது. சொல்லு. ஆ
அனுப்புனர் எஸ். அஸ்வின் ஜோஸ், ஆறாம் வகுப்பு, சிஎஸ்ஐ மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி, குலசேகரம்.
ஆ ஆ ஆ ஆ.
பெறுநர் வகுப்பாசிரியர், ஆறாம் வகுப்பு, சிஎஸ்ஐ மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி. மதிப்பிற்குரிய ஐயா, வரும் 6/6/2024 அன்று என் பெரியப்பாவின் 80வது ஆண்டு நிறைவு ஆண்டு
80வது பெரியப்பாவுக்கு 80வது ஆண்டா? ஆ,
நிறைவு விழா நடைபெற உள்ளதால் நானும் என்
80வது பிறந்த நாள் இல்லையா? ஆ,
பிறந்த நாள் நடைபெற உள்ளது. அதனால் நானும் என் குடும்பத்தாருடன் அவ்விழாவில் செல்ல வேண்டியதால் 2 நாள் மட்டும் விடுப்பு அளிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. 2/6/2024. குலசேகரம்.
சரி சரி, மிக்க மகிழ்ச்சி. இன்னொரு இதுல ஒரு விஷயம் இருக்கு, என்ன தெரியுமா? இப்ப பெரியப்பாவுக்கு 80வது பிறந்த நாளுக்கு நம்ம பள்ளிக்கூடம் பாடசாலைக்கு போகாமல் விடுப்பெடுப்பது தவறு. அதெல்லாம் வந்து பெரியவங்க போவாங்க, நம்ம பள்ளிக்கூடத்துக்கு போய் ஆகணும், அப்படிதானே?
ம்.
ஏன்னா இது முக்கியமான விஷயம் கிடையாது. பிறந்த நாள் அடுத்து 81வது பிறந்த நாள் வரும் இல்லையா, அப்ப கூட பார்த்துடலாம், அப்படிதானே?
ம்.
அப்ப நம்ம 2 நாள் பிறந்த நாளுக்கு நம்ம விடுப்பு எடுக்கும்போது ஆசிரியர் நடத்தின பாடம் எதுவுமே நமக்கு தெரியாது. உங்க கூட்டாளிகள் எல்லாம் படிச்சிருப்பாங்க, அதுல இருந்து வரக்கூடிய கேள்விகளுக்கு பதில் எழுதுவதுக்கு உங்களுக்கு தெரியாது, அப்படிதானே?
ம்.
அதனால முக்கியமான விஷயங்களுக்கு மட்டும்தான் விடுப்பு எடுக்கணும். இதை மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு விடுப்பு எடுக்க கூடாது, சரிதானே?
ம்.
சரி, வெற்றி உண்டாகட்டும். உங்களை சந்தித்தது மிக்க மகிழ்ச்சி. ஓகே, வேற பாடல்கள் ஏதாவது தெரியுமா?
ம்.
சரி, ஒரு பாடல் பாடுங்கள்.
3 அடி. தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழுக்கும் நிலவென்று பேர், இன்பத் தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர், விளைவுக்கு நீர். தமிழுக்கும் மனம் என்று பேர், இன்பத் தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர், நிருமித்த ஊர். நன்றி.
மிக்க மகிழ்ச்சி, வெற்றி உண்டாகட்டும். உங்கள் தமிழ் பற்று சிறக்க வாழ்த்துக்கள். ஓகே.